மீன் வறுவல் வந்து செய்ய போகிறோம். மீன் வந்து அந்த மசாலா உதிராமல் இருக்க நம்ம எப்படி வறுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஆறு ஏழு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கணும். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது, வெறும் ஆயில் தான். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், அப்புறம் மிளகு ஜீரகம் போட்டால் மல்லித்தூள் வந்து நீங்கள் குழம்பு பொடி வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கரம் மசாலா அரை அரை டீஸ்பூன் மட்டும் போதுமானது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரை டீஸ்பூன். ஏன்னாக்கா நான் ஒரு ஆறு மீன் துண்டுகள் தான் நான் வைத்திருக்கேன். இப்போ கடல மாவு தான் இதுக்கு உள்ளே வந்து டிப்ஸுன்னு சொன்னேன் இல்லையா, நிறைய டிப்ஸு சொல்கிறேன். இப்போ கடல மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கடல மாவு மீனுக்கு பொரித்து பாருங்கள், அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அந்த மசாலாலாம் வந்து அந்த மீனில் பட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மசாலா கொஞ்சம் கூட உதிராது, ஏன்னா ஒரு சொட்டு கூட உதிராது, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அதிகமாக போட்டுறாதீங்க, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போதுமானது. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாம் வந்து போட்டேன். கரம் மசாலா வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது மீனுக்கு, அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா சேர்த்து விட்டுட்டு பிறகு வந்து எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் வந்து எண்ணெய் எனக்கு பத்தலை, தண்ணி மட்டும் சேர்க்கக்கூடாது. ஆயிலே தான் வந்து நம்ம வந்து இந்த மீனை வந்து பெரட்டணும். மீன் வந்து வாங்கும் போது நம்ம வந்து அந்த மீன் கண்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்கா, அந்த மீன் வந்து நம்ம வாங்கும் போது கையால் அழுத்தி வாங்கணும். அது மாதிரி வந்து மீன் வந்து வாங்கும் போதெல்லாம் பார்த்து வாங்கணும். அந்த மீனோட பூலாம் அந்த அந்த தலைப்பகுதியை நீக்கிட்டு பார்ப்பாங்க, சிகப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து வாங்கணும் நம்ம. இது நல்லா வந்து பாறை, தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா புது மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் நல்லா வாங்கிட்டு சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. அதனால தான் சொல்கிறேன். நல்லா ஆயில் வந்து நல்லா ஒரு பத்து பன்னெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த தட்டிலே வந்து நல்லா பெரட்டி பெரட்டி நல்லா வந்து பெரட்டி அந்த மீனை வந்து நல்லா மசாலாலாம் படுற மாதிரி நம்ம வந்து பெரட்டிக்கணும். ஏன்னா அந்த தேங்காய் பாறை மீனுக்கு வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும், அந்த மசாலா ஒட்டுறது ரொம்ப. அதனால் ஆயில் மட்டும்தான் சேர்க்கணும். வேறு எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் ஆயில் மட்டும் சேர்க்கணும், தண்ணி வந்து சேர்க்கவே சேர்க்காதீங்க. இப்போ இந்த மீனுக்கெல்லாம் வந்து வளவளப்பு தன்மையாக இருக்கும், அதனால் நல்லா மசாலாவை தடவணும். நம்ம எல்லாத்தையும் படுற மாதிரி எல்லா இடங்களும் அந்த மீனில் படுற மாதிரி போடணும்.
அதே மாதிரி வந்து மீன் வந்து கழுகும் போதும் உப்பு போட்டு நல்லா கழுகிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று திரும்பவும் கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கணும். இப்போ எல்லாத்தையும் அந்த தட்டில் வந்து திரும்ப நான் வந்து மசாலாலாம் போட்டுட்டு அதன் பிறகு அந்த தட்டில் உள்ள மசாலாலாம் திரும்பவும் நான் எல்லாத்தையும் வந்து அந்த மசாலா வந்து அந்த மீனில் படுற மாதிரி ஃபுல்லாக அந்த மசாலாலாம் எடுத்து இதில் நான் போட்டுடுவேன். அந்த மீனில் வந்து படுற மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டு இது ரொம்ப வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணால் போதும். ரொம்ப நேரம்லாம் ஊறணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து நல்லா வந்து ஆயிலு அந்த கடல மாவு இருக்கிறதுனால அந்த மசாலா வந்து அதில் வந்து அப்ளை ஆகிடும், அந்த மீனில் வந்து ஒட்டிக்கும். அதனால் மசாலாலாம் கொஞ்சம் கூட உதிராது. அது மாதிரி தோசைக்கல்லில் நம்ம மீன் வார்க்கும்போது தோசைக்கல் சூடாக இருக்குன்னு கண்டிப்பாக அவ சூடு இல்லாமல் போட்டால் ஒட்டிக்கும். அதனால் சூடு வந்து ஆயில் ஊற்றி நல்லா ஆயிலும் சூடு வந்து ரொம்ப சூடு வரக்கூடாது, ஓரளவுக்கு ரொம்ப ஹீட்டானா கருகிடும். அதனால் சூடு வந்தோடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மீனை வந்து பொரிங்க. அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தோசைக்கல்லை அடுப்பை ஆன் பண்ணி வைக்கிறேன். மீனுக்குன்னு ஒரு தோசைக்கல்லை தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுவும் ஒரு டிப்ஸு தான். அப்புறம் கடல மாவு ஒரு டிப்ஸு. அப்புறம் மீன் வாங்கும் போது அதை வந்து நம்ம தலைப்பகுதியை நம்ம அதை அந்த எடுத்துட்டு நம்ம வந்து அந்த பூ வந்து சிகப்பாக இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரிலாம் சின்ன சின்ன டிப்ஸுகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டா மீன் வாங்கும் போது கெட்ட அந்த ந நல்ல மீன் வா கெ நல்ல மீன் வாங்கிறதுக்கு நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் தெரியாதவங்களுக்கு. இப்போ கருவேப்பிலை போட்டுட்டேன், நல்லா சூடாகிடுச்சு. கருவேப்பிலை போட்டோடனே அப்படியே வந்து அப்படியே என்னென்னா பொன்னிறமாக வந்துருச்சு. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை போட்டு தான் நான் என்ன பண்ணுவேன், கருவேப்பிலையை அரைச்சிருவேன். அரைச்சிட்டு இந்த மசாலாவோடையே நான் வந்து அப்ளை பண்ணுவேன். அப்படியும் செய்யுங்க. ஏன்னா அது வந்து உள்ளுக்கு போயிடும், நம்ம வந்து அப்படி மீனோடையே சாப்பிட்றலாம். நல்லா அரைச்சிட்டு அந்த மீனோட அப்ளை பண்ணுவோம். ஒரு ரெண்டு கொத்து போட்டு அரைச்சிருங்க, நல்லாயிருக்கும். அதுவும் இது கருவேப்பிலை வாசனைக்காக இது வந்து நம்ம போடுறது, வாசனையாக மீன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து இது நல்லா வந்து இது கொஞ்சம் கூட வந்து மீன் வந்து வேக அதிகமாக வேக வைக்கக்கூடாது. அதனால் வந்து சிறிது நேரம் தான் நம்ம வந்து ரொம்ப வந்து நம்ம வேக வச்சா அது உடஞ்சிரும். உடனேவும் நம்ம வந்து திருப்பி போடக்கூடாது. அது நல்லா வந்து கொஞ்சம் வெந்த பிறகு தான் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு மீனை வறுக்கணும். இப்படிலாம் ஃபாலோ பண்ணால் தான் மீன்லாம் வந்து வறுக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். புது புதுசாக வந்து சமையல் கற்றுக்கிறவங்களா இருந்தால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ இதெல்லாம் பெரட்டி விட்டுட்டு நான் இன்னொரு முறையும் பெரட்டி விட்றேன். இந்த மீன் வந்து தேங்காய் பாறை மீன் வந்து அவ்வளோ நமக்கு டேஸ்ட் வந்து அவ்வளோ கூடுதலாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தேங்காய் பாறை மீன். திரும்பவும் நான் திருப்பி போட்டேன். ஏன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு தான் ஹையில் வச்சேன், அப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டேன்.
இது வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராது, அவ்வளோ அப்படியே அந்த மீன்லேயே இருக்கும். சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலெல்லாம் கூட மீன்லேயே வந்து அப்ளை ஆகிடுச்சி. எல்லாத்தையும் வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணின்னு இது வந்து கொஞ்சம் ஓரமாக தோசைக்கல்லில் வச்சுருவோம். வச்சுட்டு அந்த ஹீட்டுலேயே வந்து, ஏன்னா ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்கக்கூடாது. மொறு மொறுன்னு வறுத்துட்டா அது மொறு மொறுப்பாக ஆகிடும், அந்த மீனோட டேஸ்ட்டே வந்து கெட்டு போயிடும், அந்த டேஸ்ட்டே மாறிடும். அதனால் வந்து இப்போ நல்லா வறுத்துட்டேன். வறுத்துட்டு ஒரு ஐந்து நிம் நிமிடம் சென்று ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். மாற்றிட்டு அந்த மீனை எடுக்கும் போதும் பார்த்து எடுக்கணும், திருப்பி போடும் போதும் நல்லா ஹீட் ஆனோன்னு நம்ம திருப்பி போடணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.